ஓ முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நீ யோசித்து கொண்டும் அதை நினைத்து கவலைப்பட்டும் இருக்கும் ஒரு காரியத்தை பற்றி நான் உன்னிடம் பேச வந்தேன். எனக்கு நேரத்தை ஒதுக்குவாயா? இதன் இறுதியில் நீ கண்ணீர் விட்டு கதறி அழுகப் போகின்றாயா, இல்லை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாயா என்று பார்க்கலாமா? உன் மனதில் ஒளிந்து வைத்திருக்கும் அன்பை நான் இப்பொழுது வெளியில் எடுக்க வந்திருக்கின்றேன். அன்பு என்பது மறைத்து வைத்தால் பயனற்றதாக ஆகிவிடும். யார் மீதும் அன்பு வைத்திருந்தால் அதை வெளிப்படையாக பேசினால் மட்டும்தான் அந்த அன்புக்கு அங்கே அங்கீகாரம் கிடைக்குமே ஒழிய, உன் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் அன்பிற்கு அங்கீகாரம் எப்பொழுதும் கிடைக்காது. மனதளவில் உயிருக்கு உயிராக நினைத்து அன்பாக வாழ்ந்து வெளியில் சிடு சிடுவென முகத்தை வைத்து கொண்டு பேசினால் நீ அன்பாக இருக்கிறாய் என்று எப்படி எல்லோரும் புரிந்து கொள்வார்கள்? நான் கூறுவது உனக்கு புரிகிறதா? இந்த நிலையில் நீ இருந்து வருகிறாய். உனக்கு எதிரே நிற்கும் நீ விரும்பும் நபரின் மனதில் என்ன இருக்கிறது என்று எப்படி நீ அறிந்து கொள்வாய்? உன் மனதில் பூட்டி இருக்கும் அன்பை வெளிப்படுத்தினால் தானே நீ விரும்புவதை விட உன்னிடமிருந்து உனக்கு அன்பே பெருமை கிடைக்கும் என்று நினைத்தால் அது சாத்தியமாகும் என்பதை மட்டும் யோசித்துக்கொள். யாருக்காக இப்படி மறைத்து வாழ்ந்து வருகிறாய்? உன் மனதில் இருக்கும் ஆசைகளை யாருக்காக பூட்டி வைத்திருக்கிறாய்? உன்னை கவனிக்க இங்கே யாரும் இல்லை என்ற போதும் நீ கண்ணீர் விட்டு கதறி அழும் பொழுதும் உனக்கு ஆறுதலுக்கு கூட எவரும் இல்லை என்ற போதும் யாருக்காக நீ பயப்படுகிறாய்? யாருக்காக உன் வாழ்க்கையை நீ வீணடிக்கிறாய்? அன்பு தொல்லையை நீ விரும்பும் எந்த நபரை உயிருக்கு உயிராக நினைக்கும் இந்த வேளையில் அன்பை மனதுக்குள் மறைத்து வைத்து கொண்டிருந்தால் அந்த வாய் வாய்ப்பு உனக்கு கிடைக்காமல் போய்விடுமே. உன் மனதில் இப்படி வைத்திருந்தால் நீ உயிருக்கு உயிராக விரும்பும் உன் எதிரியே உன் எதிரில் நிற்கும் அந்த நபரின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமலும் நீ இப்பொழுது விட்டு விட்டிருக்கிறாய். அந்த குழந்தையின் உன்னை போலத்தான் அந்த உறவும் இருக்கிறது. உன் மனது என்ன இருக்கிறது என்று தெரியாமலும் உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து பயந்து நடுங்கி வருகிறது. மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்ல முடியாமலும் உன்னிடம் சொன்னால் நீ என்ன சொல்வாய் என்றும் இப்படி பல திசையில் யோசித்து தனக்கு குழப்பத்தில் அந்த உறவும் நின்று கொண்டிருக்கிறது. இருவருமே திசைக்கு ஒருவராக இப்படி நின்றிருந்தால் வாழ்வு எப்படி சந்தோஷமாக மாறும்? வாழ்க்கை சந்தோஷமாக மாற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் பத்தாது, அதற்கு என்ன தேவையோ அதை செய்தால்தானே வாழ்வு மாறும். சொல்லையோ நான் சொல்வதை யோசித்துப்பார். நல்லதொரு முடிவு எடு. நீ நேசிக்கும் நபரும் உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கிறார். நீதான் உலகம் என்று இருக்கிறார். உடனே நல்ல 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 திட்டத்தோடு அந்த உறவோடு கைகோர்க்கும் நேரத்தை நான் சொல்லும்போது ஏற்படுத்திக்கொள். உன் murugar அதை நான் நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.